Arakkonam அடுத்த கைனூர் கண்டிகையில் கொள்ளாபுரி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. அமைச்சர் காந்தியின் மகன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam அடுத்த கைனூர் கண்டிகையில் புதிதாக கொள்ளாபுரி அம்மன் கோவில் கட்டப்பட்டது. இதன் கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 9ஆம் தேதி காலை 6 மணிக்கு கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், கோ பூஜை நடந்தது. இதைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, முதல் கால யாக பூஜை நடைபெற்றது. இரவு இன்னிசை கச்சேரி நடந்தது. நேற்று முன்தினம் காலை 6:30 மணிக்கு இரண்டாம் கால யாக பூஜையும் 108 திரவிய ஹோமம், பூர்ணாதியும் தீபாராதனையும் நடைபெற்றது. பகல் 12 மணிக்கு புதிய அம்மன் சிலைகளுக்கு கண் திறப்பும், இரவு 8 மணிக்கு மூன்றாம் கால பூஜையும் கோபுர கலச பிரதிஷ்டையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தலைமை வகித்தார். நேற்று காலை 9 மணிக்கு கொள்ளாபுரி அம்மன் கோபுர கலசம் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. அப்போது பராசக்தி ஆதிபராசக்தி என்று பக்தர்கள் பக்தியுடன் கோஷம் எழுப்பினர். பின்னர் கும்பாபிஷேக புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் கைத்தறி துறை அமைச்சர் காந்தியின் மகன் வினோத் காந்தி, arakkonam ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், ஒன்றிய கவுன்சிலர் பிரசாந்த், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடேசன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் ஜெயந்தி, கீதா, புவனேஸ்வரி, மீனாட்சி, சங்கர் கணபதி, புருஷோத்தினி, விமலா, துரைசாமி, ஊராட்சி செயலாளர் கமலக்கண்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பகல் 12 மணிக்கு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு 7 மணிக்கு அம்மன் வீதி உலா நடந்தது. இரவு 10 மணிக்கு நாடகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை கிராம மக்கள் மற்றும் கைனூர் கண்டிகை மக்கள் செய்திருந்தனர்.
அண்ணா பிரதர், இப்போ ஊத்துங்க பார்க்கலாம்.
ஏப்பா மொபைல் எடுக்காதப்பா, குறுக்க வைப்பா.
ஜெய்சீலன் வனிதா அவர்கள்.